அப்படியே அப்படியே எடுத்துக்கிட்டே இரு.
அவ்வளவுதான், இது மேல உங்களை எடுக்க முடியாது.
யாரோ அக்காய் படி வெட்டுறது? அவன் அக்காய் படி வெட்டுறானா? டேய்! வாடா இப்படி.
தலையில அடிப்பாரு. பையா, பையா, இந்த பையா, டேய், டேய் பையா, தலையில அடிக்கிறாரா? அம்மா நீட்டு இருக்கட்டா சாப்பிட்டா. என் தலையில வராசிட்டு போகுதுடா.
ஏய், வள்ளியா.
என்ன வள்ளியா?
வாடு. இன்னொரு அடி வாங்கு.
ஆ ஆ
நான் வந்த வேகத்தில் காற்றில் விசப்பட்டு என் அன்பு தோழன் ஆறு உயிர் வந்து எங்கேயோ ஓடி ஒளிந்து விட்டான்.
நீ வந்த வேகத்தில் காற்று விஷப்பட்டு 57 6 மந்திரி எங்கே ஓடி போயிட்டு விட்டோம்.
அவன் கையிலே வாசந்த கொடுத்து
திருக்காட்சி கையில் அவன் சின்ன கொடுத்து
அவன் கையில் வாசந்த கொடுத்து என்னவோ
ஆ சுண்டு சுண்டு அவன் யார் சுண்டு அவன் கையில் கொடுத்து ஆ ஆ ஆ தீர்ந்துச்சுடா உக்காந்து கையில்.
சீக்கிரம்
ஏ வாடா டேய்.
ஏ மச்சான்,
ஏடா சகலம்,
எவனோ வந்து வந்து ஒருத்தன் வந்தான்.
எவனே ஒருத்தன் வந்தான்.
1 2 அடி அடிச்சா, 2 2 அடி அடிச்சா.
ஆமா,
மகராஜா கூட சொன்னான்.
மகாராஜா.
ஆ அவன் பயிர் பிடிக்கிச்சு பாரு.
அவன் மயிர் மகாராஜா. டேய், அவன் அடிச்சாடியில பயந்துட்டு ஓட்ட ஓட்டமா ஓடுனான்.
ஆ ஆ நீ அடிச்ச அடியில போடணும் கல்லடிச்சு பட்டாளம் செத்துட்டான்.
கல்லிடிச்சு கீழே வீந்து திடீர்னு வீந்து மடின்னு செத்துட்டான்னு சொல்றான். போறான்.
அடிப்பானா அடிப்பானா?
அடிப்பான முத்த கொடுப்பா போ.
எங்கடா என் தோழன்?
அவன் மூஞ்ச போட்டாரா கொஞ்சம் தூக்கு.
நீ அடிச்ச அடியில
அடுத்த கடியில்
மட்டாளம் வந்து கல்லுல தடுங்க,
அடுத்த கடியில் அடி தாங்க முடியாமல் ஓடின ஓட்டத்தில் எங்கேயோ ஓடி விழுந்து விழுந்து ஐயோ ஐயோ ஐயோ
கல்லு தடுங்க. ஆ ஆ கல்லு தடுங்கி இடிச்சு திடீர்னு தேடி செத்துட்டான் செத்துட்டான். ஐயோ, என்ன வண்டான இழுத்து போட்டோம், வாயில வண்டான இழுத்துட்டு போட்டோம், வாயில வண்டான இழுத்துட்டு போட்டோம்.
எத்தனை நாளைக்கு இப்படி சோதனை, எத்தனை நாளைக்கு இப்படி சோதனை?
வாயில வடை எடுத்துட்டு போயிட்டா உங்க வாடு ரெண்டா.
ஆ
அப்படி அவன் இறந்திருந்தால் என்னுடைய சொந்த செலவில்,
இறந்துட்டோம். ஒரு சொந்த செடியில
என் சொந்த செலவில் என்ன அவனை ஒண்ணு எரிக்கணும், இல்லை ஒண்ணு புதைக்கணும்.
ஆ ஆ எரிக்கணும், கொதிக்கணும்.
அவனால் அவன் பாடி கொண்டோட போற.
ஆ உக்கார டீ தண்ணி வாங்கி தரேன், உக்கார வை.
என்ன
ஏ சங்கரே,
ஏண்டா
ஏய், அவன் செத்ததான் விட மாட்டான். உன்னை கூட சொன்னான்.
என்ன சொன்னா?
பாடி.
அப்படி சொல்றா. பாதி சொன்னா அப்ப என்னை தூக்கி போவியா நீ?
ஆ அது எப்படி முடியும்?
போய் ஆலோசிச்சு வர அப்புறம்.
ஒரு ஆள் கூட்டு வரணுமா? எவனா கூலியாள் வரோம். ஏ பிரகாஷா, பாடி தூக்கணும்.
ஓ பிஸ்கட் வாங்கி தெரியா?
ஆ வாங்கி தரேன், 2 வாங்கி தரோம். 10 நிமிஷம் சாய டீ தண்ணி வாங்கி தரேன். உக்கார சத்தம் பண்ணி தூக்குறான்.
ஏ மயங்கண்ணா, சீக்கிரம் ஏறி தொங்கு.
ஏய், இதுல தொங்கல தூக்கி போறீங்களா? இது கால் மோடி யாரு, தலை மோடி யாரு?
ஆமா, செத்தவனுக்கு தலை பண்ண கால் போடணும், எல்லாம் ஒரே சம்பளம் தான்.
அப்படியா? சரி, ரோல் வை.
வச்சாச்சு.
வச்சுக்கிட்டா என்ன எடுத்து வர சொன்ன மகாராஜா?
பாடி என்ன சொன்னான்?
பாடி தூக்கிட்டு உன் பாடியை தூக்கிட்டு சொன்னாரு.
பாடி எடுத்து சொன்னான். மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுங்க ஓடுங்க.
மகாராஜா பாடி வருது. ஓடு ஓடு, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது,
பாடி வருது, பாடி வருது.
உம்மா டேய் டேய் டேய், அது ஜாக்கெட் அவங்க சிரிக்கலாம்.
பாடி வருது.
ஏய்,
மகாராஜா பாடி வருது, பாடி வருது,
பாடி வருதா?
பாடி வருது,
கருமம் புடிச்சவங்களா.
இறந்த டெட் பாடியை தூக்கிட்டு வாடான்னா.
பாடி வருது.
ஏய், இதானடா இறந்த டெட் பாடி தூக்கிட்டு வாடான்னா இது அது ஓயால் தான், ஒக்கால் தான், இல்லை உன் பொண்டாட்டி தான். யார்?
மகாராஜா, நீ என்ன கேட்டா?
ஏய், அவன் பாடி கொண்டு வாடானா?
என்ன கேட்டா? இதான் பாடி.
யாரு உன் பொண்டாட்டி பாடியா?
ஆஹா, என் தங்கச்சி பாடி.
அம்மா போடா.
மழை மழை கொண்டாடுறோம், மழை மழை கொண்டாடுறோம்,
மாடு. ஏய், அவன் இறந்த டெட் பாடி அவன் படித்து உடனே தூக்கிட்டு போறேன்.
மழை கொண்டாடுறோம். மகாராஜா,
சட்டைக்கார வர மாட்டான் இந்திராதுல. சட்டையை ஒருத்தர் சரியா இருக்கு.
ஏய் விட மாட்டாங்க. பாடி வந்தா சொல்றோம்.
அவன் சொன்னானா?
ஆமா.
டேய் டேய் மகாராஜா, எங்க அண்ணனை விட மகாராஜா எவனா மயில புடுக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் பின்னாலே வரேன்.
ஏ மகாராஜா, எங்க அண்ணனோட அன்பானா?
அறிவானா போ.
ஏ மகாராஜா, எங்க அண்ணன் வரோம், அவனை அடிச்சு பேத்து வர்ற பாப்போம்.
உங்க அண்ணன் வரா அடிச்சு
உட்கார வை, எங்கடா போட்டோம்?
எவ்வளோ வரானா? எங்க வரானா?
ஏண்டா
ஏ இதான் கட்டியாராஜா.
ஏண்டா
எல்லாம் அடி வாங்கி போறோம், நான் வாங்கிட்டு கடைசியில் ரெண்டு அடி வாங்கிட்டு கூந்த தொடச்சு போற வேண்டியதா?
ஏண்டா நீ பின்னால வராங்களா இல்லையா நீ பாக்கிறதுல?
பாத்துமா?
டேய், நான் அடிக்கிற அடியில அவனை ஐயோ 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 ஓட போறேன் மாறா.
ஓ ஆ பாப்போம்.
இதோட சட்டை நல்லா சூப்பரா எடுப்பான்.
போடு போடு கும்பிடியும்.
போடு அம்மா வாங்கு, ரெண்டு அடி வாங்கு. அம்மா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஓட்டானுங்க.
ஆளுக்கு ஒரு கும்பிடு, ஆளுக்கு ஒரு கும்பிடு, ஆளுக்கு ஒரு.
இது நல்லா இருக்குதாண்டா, அங்க நல்லா இல்ல, இங்கதான் சரியா இருக்கு.
எங்க இருந்து வந்து வணக்கம்? எங்க இருந்து வரும் வணக்கம்? எங்க இருந்து வருகிறது?
அது பஸ் ஏறி வருகிறது.
பஸ் ஏறி
நல்லா புடுங்குற மாதிரி அடிக்கிறாங்க.
ஆமா, உனக்கு புடுங்குற மாதிரி.
உம்மளவாது.
போனால் போகட்டும் போடா.
யார் யார் யார்?
பாட்டு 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 பாட்டு.
டேய்,
டேய், நீங்க சொன்னா நான் சொல்லுவேன்.
இகழ்வதை போல் புகழ்வதும், புகழ்வதை போல் இகழ்வதும்.
புகழ்வது ஆமாம்.
இப்படி ஓட்ட சட்டிக்காரா.
என்ன தொழில்?
மடையா.
மாட்டையா.
யாரவன்?
நீ சொன்ன நான் சொல்லுவேங்க.
நான் சொன்னேன், நான் சொல்றது போல சொல்லுவேன்.
நான் சொல்லுவேன். நீ என்ன சொல்ற அது பூரா சொல்லுவேன்.
நான் செஞ்சாலும் நான் சாப்பிடுவேன், நான் தூங்குவேன், நான் ஓடுவேன், நான் உட்காருவேன்.
ஆஹ, நானும் சாப்பிடுவேன், நானும் தூங்குவேன், நானும் ஓடுவேன், நானும் உட்காருவேன்.
நான் எஞ்சாலும் மாற மாட்டேன்.
மாற மாட்டேன்.
இனிமேல் இந்த உலக வாழ்க்கை தேவையில்லை.
ஏன் சேரம் என்னாச்சு?
ஓஞ்சரா நாய் உன் மாவட்டம் போய் நான் படுத்துக்கிறேன்.
ஓ உன் மாவட்ட காலத்துக்கு நான் அனுப்பி போட்டு
சரியா அடி வாங்கினான்டா.
நீ என்ன செய்யற அதை செய்வேன்.
ஏ மலை கோட்டாலுமா தங்கச்சி மலை கோட்டாலும்.
என்ன
இந்தாண்ட முன்னால வாடா, முன்னால வாடா.
வாங்கிட்டு போடா, வாங்கிட்டு போடா. சுந்தர் சுந்தர்
இன்னும் அங்க மட்டும் இது
மகாராஜா அவன் கட்டி போடுங்க.
ஏய்,
ஓ
இப்பேற்பட்ட சுருள் பொருந்திய, சுருள் பொருந்திய,
இப்பேற்பட்ட துணி பொருந்திய,
உங்க வாங்க அதான் என்னடா
சுருள் பொருந்திய 33 கோடி அவர்கள் 48 கிண்ணறன் கிருடகாந்தவர் சித்தி வித்தியார்கள் அசத்துக்கு பலகள்
சுருள் பொருந்திய தேவர்கள், சித்திமார்கள், கின்னரர், கிருடகாந்தவர், சித்தி விற்கிறார்கள், அஷ்டத்துக்கு புலகர்.
வருஷத்துக்கு போலாங்க.
என்ன ஐயா,
அசத்துக்கு பலகள்
அதான் சொன்னேன். என்ன பானா எடுத்துட்டு பூனா போட்டுட்டேன்.
போடுங்க போடுங்க. அசத்துக்கு பலகள்.
ஆமா,
கீழே 7 லோகம், மேலே 7 லோகம், 3 லோகம்,
7 7 7 லோகம் லோகம் லோகம். எவன் இந்த நேரத்தில் அவுத்து விட்டீங்க?
7 லோகத்தில் உள்ள 7 14 லோகத்தில் உள்ள சுருள் பொருந்திய 33 கோடி தேவர்கள் 48 சிபாய்கள் கிண்ணறர் திருடகாந்தவர் சித்தியாங்க சூழ்ந்திருக்கும்.
உள்ள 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 தேவர்கள், ஆமாம், காந்தவர்.
செவிட்டு புண்டா
வர்றவாய்
மழை செவிட்டு புண்டா.
எங்க போற?
வீட்டுக்கு போறேன்.
<laughs>
விடிய விடிய வரவும் வரவும் அடிக்கிறான், பொம்பளை அடிக்கிறான். நான் வீட்டுக்கு போறேன்.
எங்க போற?
வீட்டுக்கு போறா, மத்தாள் தூக்கிட்டு போறேன்.
போறது ரைட்டு தான்.
நீ சாமி, நீ போய் உட்காரு. உன்கிட்ட ஒண்ணும் சொல்ல முடியாது. நீ சொல்றா.
வீட்டுக்கு போறது நியாயம்.
சரி,
உன்னால அடி வாங்க முடியல, வீட்டுக்கு போறேன்.
ஆமா.
மத்தாள் தூக்கிட்டு போனாக்கா இருக்கிற 16 ஆட்டக்காரங்களும் யாருக்கு உதவ இருக்கீங்க?
என் ஊரை என்கிட்ட உதவ வாங்குவா. மணி என்ன ஆச்சு?
ஏ மணி 2:30.
மணி என்ன? இது வரையும் ஆடிட்டேன்ல, இதுக்கு மேல நான் வீட்டுக்கு போனா சம்பளம் கொடுப்பீங்களா? சம்பளம் கொடுப்பீங்களா?
ஏன் குடுவா முதல்ல கொடுப்பாங்களா?
அதுக்குதான் இதை தூக்கிட்டே போனா இது வந்து எனக்கு சம்பளம் போதும், சம்பளம் போதும்.
ஒரு ஆள் சம்பளம் யாரு தூக்கிட்டு போயிட்டான். இன்னும் இருக்க 5 ஆள் சம்பளத்தை யாரு கொடுக்குறது?
ஏன் ஊமுக்கலாம்.
லவ் சரியா கடா இதெல்லாம் ஹைலைட். அங்க வர செம்மையா.
ஓ கண்டால் கட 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 கட.
இவன் தான் என்னை கண்டால் எப்படி இருக்க வேண்டும்? நான் யார்?
நீ யார்?
எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
எந்த நாட்டு கைவன்?
அதிபன்.
என்னுடைய விளக்கம் என்ன?
உங்க அம்மாளுக்கு நானா புள்ள கொடுத்தேன். நானா
பப்பல.
உன் வீட்டுக்கு வந்த, உன் வீட்டு பாரு வந்தனா என்ன சொல்ல போறான், வாங்க போறான்.
ஏய், என்ன 4 அடி அடிச்சான்?
அடிச்சான் அடிச்சான்.
என்ன 4 அடி அடிச்சான்? அவங்க அம்மாவுக்கு புக்கராவுக்கு போகணுமா?
போனோமா?
அவங்க அம்மாவுக்கு எலுமிச்சை மணி அது பண்ணி கொடுத்தமா?
எலுமிச்சை சோறு கிண்டி கொடுத்தோமா? புளிச்சோறு கிண்டி கொடுத்தோமா?
ஆ ஆ
பாவாடை எடுத்து கொடுத்தோமா? ரவுக்கு எடுத்து கொடுத்தோமா? இல்ல பொறா எடுத்து கொடுத்தோமா?
சொல்லு.
எடுத்து கொடுத்தியா?
இல்லையா இல்லையா
ஜட்டி எடுத்து கொடுத்தியா? அவங்க அம்மால நீ ஒரு நாள் ரெண்டு நாள்
கண்ணால கூட பார்க்கல.
கைங்கோயம் பண்ணலையா?
இல்லையா?
என்ன கேட்டா ஒண்ணு தெரியும், இல்ல தெரியாது. ரெண்டே வார்த்தை முடிஞ்சு போனது.
ஆ ஆ நான் போகலையா?
புக்கராதிக்கு நீ போன இல்ல
வாங்கினா காலையில அடி வாங்கினான்டா, காலையிலே வாங்கினா சரியான சாட்டு.
புக்கராதிக்கு நீ போனியா?
போகலையே, போகல.
எங்க அம்மா பாத்தியா?
உங்க அம்மா வாங்கிடா உண்ட
அங்க அடிக்காத, இங்க அடி.
எங்க என்னடா
மேல.
உக்கால காய்த்து அக்கள் கிச்சிக்கு.
நான் வீட்டுக்கு போகல. இங்க பாருங்க, நான் வீட்டுக்கு போகல. அவங்க அம்மாவை நான் பார்க்கல.
அப்படின்னா வாங்க.
மடையா?
ஓ
நான் யாருன்னு தெரியாமல் ஏதோ பிதற்றிக் கொண்டிருக்கிறாய்.
என்ன தெரியாது? சொல்லுங்க.
கட்டாகார மகாராஜனுக்கு.
கெட்டியாக்கார கெட்டியாக்கார மகாராஜன்.
ஆமால.
ஆய்,
ஓ,
அடா மக்களவை.
நீர்வளம், நிலவளம், பார்வளம், படைவளம், குடிவளம்.
நீர்வளம், நிலவளம், பார்வளம், படைவளம், குடிக்கிற வளம்.
என்ன குடிக்கிறோம்?
நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல, எனக்கு குடிக்கிற வளம்,
ஐயா.
குடிக்கிற வளம் இல்லை, குடிக்கிற வளம் என்றால் ஆய், குடிப்பது எல்லாம்
குடிக்கிற வளம். ஓ.
அதான் பண்ணு.
குடிக்கிற.